வலைதளம் மூலம் நாடுகளை கடந்த காதல். தென்கொரிய நாட்டை சேர்ந்த மணமகனுக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்ணுக்கும் தமிழ் முறைப்படி திருமணம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் அடுத்துள்ள நடையனூர் பகுதியை சார்ந்தவர் விஜயலட்சுமி. பொறியியல் பட்டம் பெற்ற இவர் பெங்களூரில் தனியார் ஐடி கம்பெனியில் பணிபுரிந்துள்ளார். இவருக்கு ஆங்கிலம் மற்றும் கொரியன் மொழி தெரிந்துள்ளதால் ஆன்லைனில் தனது தொழில் சம்பந்தமாக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அப்போது தென்கொரிய நாடு டோங்யோங் பகுதியை சார்ந்த மின்ஜும் கிமுடன் வலைதளம் மூலம் பேச ஆரம்பித்துள்ளார். இவர் கிட்ஸ் பல்கலைக்கழகத்தில் வேதியியல் துறையில் பட்டம் பெற்றுள்ளார். இவருக்குரிய நாட்டில் உள்ள தனியார் ஐடி துறையில் பணிபுரிந்து வருகிறார். கடந்த ஓராண்டாக ஆன்லைன் மூலம் பேசி வந்த இவர்கள் நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. கடந்த மார்ச் மாதம் நேரில் காண்பதற்காக தென்கொரிய நாடு சென்ற பெண்மணி மின்ஜும் கிம் குடும்பத்தை நேரில் சந்தித்து பேசியதில் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டனர். அதேபோன்று பெண் வீட்டார் சார்பிலும் ஒப்புக்கொண்டனர். இந்த நிலையில் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் தமிழ்நாட்டில் வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்துள்ளனர். பெண் வீட்டார் திருமண பத்திரிகை அடுத்து பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டு அவர்களது உறவினர்களுக்கு வழங்கினர். தென்கொரிய நாட்டை சார்ந்த மின்ஜும் கிம் குடும்பத்தினர் தாய், தந்தை, அவரது நண்பர் உட்பட நான்கு நபர்கள் கடந்த வாரம் தமிழ்நாடு வந்தனர். வேலாயுதம்பாளையம் அடுத்துள்ள கோம்புப்பாளையம் பெருமாள் கோவிலில் இரு வீட்டார் முன்னிலையில் தமிழ் முறைப்படி உறவினர்கள் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டனர். கிராம பகுதியில் முதல் முறையாக இதுபோன்ற திருமணம் நடைபெற்றதால் கொரிய நாட்டை சார்ந்த மணமகனை அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். குறிப்பாக நேற்று இரவு நிச்சயதார்த்தம் நடைபெற்ற போது புதுமண தம்பதிகள் குழந்தைகளுடன் இணைந்து உற்சாகமாக நடனமாடி தங்களது சந்தோஷங்களை வெளிப்படுத்தினர். திருமணம் செய்து கொண்ட இருவரும் மணமகன் குடும்பத்தாருடன் தென்கொரிய நாட்டிற்கு செல்ல உள்ளனர். மேலும் அங்கு விஜயலட்சுமி தற்போது சுற்றுலா விசா மூலம் சென்ற பிறகு நிரந்தர விசா பெறுவதற்கு தேர்வு எழுத உள்ளதாக கூறினார்.
No, here is okay to everything. So it's okay like that. Then about your what you are doing now. So everything like that. Okay.
Mummy நான் விஜயலட்சுமி. நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் கரூரில் தான், படித்தது இங்கே தான். நான் ஒர்க் வந்து நான் கோயம்புத்தூரில் த்ரீ இயர்ஸ் பண்ணேன். தென் பெங்களூரில் வந்து டூ இயர்ஸ் பண்ணியிருக்கேன். நான் பெங்களூரில் பண்ணும்போது ஆன்லைன் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுவேன். ஸோ என் என் ப்ரொ எனக்கு கொரியன் லாங்குவேஜ் கொஞ்சம் தெரியும், ஜாப்பனீஸும் கொஞ்சம் தெரியும். ஸோ அதனால் நான் வந்து என்னோடய ப்ரொஃபைலில் வந்து லிங்க்டின்ல வந்து டூ லாங்குவேஜில் போட்டிருப்பேன். இங்கிலீஷ்லேயும் போட்டிருப்பேன், கொரியன்லேயும் போட்டிருப்பேன். ஸோ இவங்க வந்து இவங்களும் ஐடி ஐடி சர்வீசஸ் பண்ணிகிட்டு இருந்தனால, அவங்க ஒர்க் ரிலேட்டடாக ஐடி சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தனால, ஒர்க் ரிலேட்டடாக என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக நாங்கள் ஒர்க் ரிலேட்டடாக தான் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பேச பேச கேரக்டர் ரொம்ப பிடிச்சிது. ஸோ ஆப்வியஸ்லாக நான் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், like how to say normal family தான். எனக்கு சேலரி வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலாம் கிடையாது. என்னோடய ஹையஸ்ட்டு சேலரியே டுவெண்ட்டி டூ தௌசண்ட் தான். ஸோ வந்து என்னால் அங்கெல்லாம் போக முடியாது. ஸோ வந்து இவங்களே இன்வைட் பண்ண இன்விடேஷன் லெட்டர் கொடுத்து, உங்களுக்கே தெரியும் சவுத் கொரியா விசா கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஸோ வந்து இவங்களே எனக்கு இன்வைட் பண்ணி எல்லாமே இவங்க டாக்குமெண்ட் எல்லாம் இவங்களே ரெடி பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் தான் நான் விசா அப்ளை பண்ணி எனக்கு விசா கிடச்சிது. அதுக்கப்புறம் நாங்கள் போய் பார்த்து அவங்க பே அதுக்கு முன்னாடி எங்கள் பேரண்ட்ஸ்கிட்டலாம் பேசி அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கினேன். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. அதுக்குன்னு அடிச்செல்லாம் கொடுமை பண்ணல. அவங்களுக்கு பயம் தான், நம்ம மேலே இருக்க கேரிங்கில் ரொம்ப பயம், வெளிநாட்டு பசங்க எப்படி இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயம். ஸோ என் தம்பி கொஞ்சம் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தான். ஸோ அதனால் எப்படியோ வீட்டை சமாளித்து அவங்கள போய் பார்த்து அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி அப்புறம் மேரேஜ் பண்ணி வந்துச்சு. So I hope we will be together forever.
மது ஊர்.
நாங்கள் இப்போ வந்து ஷார்ட் டைம் விசா அப்ளை பண்ணியிருக்கேன் நான் போகிறதுக்கு. அது கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக கிடைச்சிரும் நம்பிக்கை இருக்குது. ஸோ போயிட்டு த்ரீ மந்த்ஸ் அங்கே இருப்போம். ஆனால் எங்களுக்கு வந்து பிளான் வந்து இந்தியாவில் செட்டில் ஆகணுன்னு தான் ஆசை. ஸோ வந்து இந்தியாவில் செட்டில் ஆகணுன்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஷார்ட் டைம் விசாவில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லாங் டேர்ம் விசா வாங்கணும். பட் இவங்களுக்கு மைட் பி கிடைக்கலாம் after marriage registration. Already notice கூட போட்டுட்டோம் இங்கே. மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோடனே இவங்களுக்கு கிடைச்சிரும் சீக்கிரம். பட் எனக்கு வந்து எக்ஸாம் எழுதணும். ஸோ எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணணும். ஸோ இனிஷியலாக நாங்கள் இந்தியாவில் தான் ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் இருக்குது. So based on the visa process வச்சு டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
Okay.
I'm Minjun Kim from South Korea, and I'm working in a startup about uh, I T service uh, for university students and college students.
இது வந்து Tamil பேசுவாங்க.
Um, I met her about one years ago in online, you know, language exchange app, and we um, realized that we are in I T service, you know, sector. So we are planning to work together remotely. So we worked about six months or seven months, I think, and then we finally uh, get dating in online. <laughs> And you know, uh, last Christmas I uh, decided to invite her to Korea. So I made an invitation, and she came in March. So uh, we finally visited my parents, and we dis- discussed about the marriage. And finally, uh, she decided to, you know, invite all my family to Tamil Nadu. So we came here and we did marriage uh, successfully. I'm thanks about her, and I will live with her together uh, forever. Okay.